வணக்கம் மக்களே, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு விண்ணப்பிச்சிருப்பீங்க. விண்ணப்பிச்சு இந்த இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிஞ்சிருச்சு. சரி, அதுக்கான certificate, medical certificate, police verification certificate, contact certificate எல்லாமே பத்திரமா வச்சிருப்பீங்க. நாம சொன்ன மாதிரி அதை ஜெராக்ஸ் எடுத்து அனுப்புனீங்களா ஓகே, இல்லை ஒரிஜினல் வச்சிருந்து அனுப்புனீங்களா ஒன்றும் பண்ண முடியாது. ஸ்ரீரங்கம் கோயில் போலவே வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு கோயில் வந்திருக்கு. அந்த சர்டிஃபிகேட் வச்சு நீங்கள் இந்த கோயிலுக்கும் விண்ணப்பிக்கலாம். ஸோ அதில் கிடைக்கலாம், இதில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. கடவுளாக பார்த்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அந்த வாய்ப்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் வந்து பாருங்க, பத்தாம் வகுப்பு நீங்கள் படிச்சிருந்தாவே போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சம்பளம் உங்களுக்கு முப்பத்தி ஆறாயிரத்தி எழுநூறுவா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்தந்த ஆவணம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லாமல் நீங்கள் விண்ணப்பிக்காதீங்க. முக்கியமான ஆவணங்கள்லாம் என்னன்னு சொல்கிறேன். நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் கோயில் பார்த்து நிறைய பேர் விண்ணப்பிச்சிங்க. அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரபலமான கோயில் வந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக பார்க்கலாம். நம்மளுடைய சென்னையில் இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் கோயில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு வந்திருக்கு. அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில் மயிலாப்பூர் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயில் இருக்குது. இதுவும் பிரபலமான கோயில். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம விண்ணப்ப படியும் பார்த்தாலும் ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. நீங்கள் ஸ்ரீரங்கம் கோயில் விண்ணப்பிச்சிங்க பாருங்க, அதெல்லாம் பாதியோடு இருக்காதுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள். இப்போ வாங்க நான் சொல்கிறேன். விண்ணப்பிக்கும் திருக்கோயில் பேர் கொடுத்துட்டாங்க. நீங்கள் எப்பயும் போல பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டிருங்க. உங்களுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எழுதிக்கிங்க. அடுத்து உங்களுடைய அப்பா பேர் எழுதிக்கிங்க. அடுத்து விண்ணப்பிக்கும் பதவியின் பேர் எழுதிக்கிங்க. நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு விண்ணப்பிக்கிறீங்க அந்த பேர் எழுதிக்கிங்க. அடுத்து பாருங்க, அட்ரஸ் வந்து பாருங்க, தற்போதைய முகவரி, பர்மனன்ட் முகவரி ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எழுதுருங்க. அடுத்து உங்களுடைய மொபைல் நம்பர் எழுதுருங்க. தேசிய என்ன என்னங்கிறது எழுதுருவீங்க. சமயம் என்ன சமயங்கிறது எழுதுருவீங்க. அடுத்து பிறந்த தேதி மற்றும் வயது என்னங்கிறது நீங்கள் எழுதுருங்க. அடுத்து பாருங்க, கல்வி தகுதி. இந்த ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன எலிஜிபிலிட்டி, அந்த கல்வி தகுதி இருந்தால் நீங்கள் போட்டிருங்க. விண்ணப்பிக்கும் பதவிக்கான சிறப்பு தகுதி. உங்ககிட்ட நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்கன்னா அதுக்கு ஏதாவது உங்ககிட்ட ஒரு ஆர்வம், ஒரு சிறப்பு தகுதி இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எழுதிக்கிங்க. அடுத்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் எழுதுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. பாருங்க, நன்னடத்தை சான்று அளித்தவர், அவருடைய பேர், தகுதி, முகவரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எழுதுருங்க. இல்லையா எழுத முடியலையா நீங்கள் இணைத்துள்ளேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எழுதுருங்க. நன்னடத்தை சான்றிதழ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கணும். ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு ஏற்கனவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருப்பீங்க. அது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு யூஸ் பண்ணிங்க, தப்பு கிடையாது. ஒன் இயர் வரைக்கும் வேலிடிட்டி கிடைக்குது. ஒன் இயர் வரைக்கும் வேலிடிட்டி இருக்குது. அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சுக்கலாம். இப்போ தான் வாங்கியிருப்பீங்க, அதனால் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். பணி தொடர்புடைய குறிப்பான தகவல் உங்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புனீங்களோ அதை சொல்லலாம். மேற்குறித்த விவரங்கள் அனைத்தும் உண்மையானவனே என உறுதியளிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சைன் பண்ணியிருக்க விண்ணப்பதாரர் கையெழுத்து. இப்போ பாருங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு தான் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய பேர், அட்ரஸ், அப்பா பேர், உங்களுடைய மொபைல் நம்பர், இந்த மாதிரி தான் சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. இது எழுதுறீங்க. அடுத்து இணைப்பு, வயது சான்றிதழ் நீங்கள் டிசி வச்சுக்கலாம் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்துக்கு. கல்வி சான்றிதழ் நீங்கள் என்ன படிச்சுக்கிறீங்களோ அதுக்கு மார்க் ஷீட்டு. கூடுதல் கல்வி ஏதாவது இருந்துச்சுன்னா வைக்கலாம், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருங்க. ஆதார் நகல் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கணும். வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப ரேஷன் கார்டு, நம்ம இருபத்தஞ்சி ரூபா ஸ்டாம்ப் ஒட்டி அனுப்பியிருப்போம் பாருங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் எழுபத்தஞ்சி ரூபா ஸ்டாம்ப் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம ஏ ஃபோர் சீட் வாங்கி அதை ரெண்டாக பிரித்து லெஃப்டில் ரைட்டில் நம்ம எழுதி மேலே வந்து பார்த்தீங்கன்னா என்ன போஸ்டிங்கிறது எழுதி அனுப்பிடுவோம். அதுக்குள்ளே ஒரு சின்னதாக ஒரு கவர் வாங்கி அதில் தான் இருபத்தஞ்சி ரூபா ஸ்டாம்ப் ஒட்டியிருப்போம். அந்த இருபத்தஞ்சுக்கு பதிலாக எழுபத்தஞ்சி ரூபா வந்து பார்த்தீங்கன்னா ஒட்ட சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து கீழே பாருங்க, இடம் தேதின்னு இருக்குது, ரெண்டும் போட்டுக்குங்க. அடுத்து விண்ணப்பிக்கக்கூடிய அட்ரஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனுக்கு நம்ம வாங்க நோட்டிஃபிகேஷன் பார்க்கலாம். நோட்டிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் வந்து பாருங்க இந்த மாதிரி தான் இருக்குது. அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில், மயிலாப்பூர், சென்னை. வேலை வாய்ப்பு அறிவிப்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. மயிலாப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா கபாலீஸ்வரர் கோயிலில் வேகன்சி இருக்குது. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி படி பதினெட்டுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்கு உள்ளக்கிறீங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் பத்தொம்போது வேகன்சி இருக்குது. உதவி பொறியாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேகன்சி முப்பத்தி ஆறாயிரத்தி எழுநூறுவா உங்களுக்கு சம்பளம். இதெல்லாம் கட்டட பொறியியல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருந்தா ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இளநிலை உதவியாளர் ரெண்டு வேகன்சி இருக்குது. ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இளநிலை உதவியாளர் கொடுத்துருந்தாங்க. அதனால் வந்து உங்களுக்கு தெரியும். இதில் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க ரெண்டு வேகன்சி பதினெட்டாயிரத்தி ஐநூறு. அதே மாதிரி சீட்டு விற்பனையாளர் உங்களுக்கு மூணு வேகன்சி, டிக்கெட்டு சேல் பண்ணுறவங்களுக்கு அதுக்கும் பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம். அதே மாதிரி ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பத்தாம் வகுப்பு படிச்சிருந்தா ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஜாபுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பத்தாம் வகுப்பு படிச்சிருக்கணும். அதே மாதிரி சீட்டு விற்பனையாளருக்கு மட்டும் நீங்கள் டைப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தமிழ் புலவர் நீங்கள் இப்போ கேட்டிருக்காங்க பாருங்கள். அதுக்கு நீங்கள் பிஏ தமிழ் அப்படின்னா பி லிட்ரேச்சர், எம் லிட்ரேச்சர் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கணும். திருமுறைகள் ஒப்புவித்தல் திறன் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. உதவி மின் பணியாளர் ரெண்டு வேகன்சி, இதுக்கு பதினாறாயிரத்தி அறநூறுவா உங்களுக்கு சம்பளம். இதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மின் மின் கம்பி ப பணியாளர்னு நீங்கள் கவர்மெண்ட்டுக்கிட்ட கட்சி சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கியிருக்கணும். வாங்கியிருந்தால் ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து பாரான்னு வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் இருக்குது. அதுக்கு ஆறு வேகன்சி இருக்குது. பதினேழாயிரத்தி தொள்ளாயிரம். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க நண்பா. அடுத்து குருக்கள் அர்ச்சகர் உபகோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லெவல் டூவில் உங்களுக்கு ஒரு வேகன்சி, பதினோராயிரத்தி அறநூறுவா சம்பளம். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சுக்கணும். யாதொரு சமய நேரத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் குருக்கள்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கணும். அடுத்து காவலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்குது. பதினோராயிரத்தி அறநூறுவா சம்பளம். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் ஓகே. உதவி பரிசாரகர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு வேகன்சி, பத்தாயிரரூவா சம்பளம். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு நெய்வேத்தியம் பிரசாதம் இதெல்லாம் தயாரிக்க தெரிஞ்சிருந்தால் ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், விண்ணப்ப படிவம், தகுதி மற்றும் இதர விவரங்கள் எல்லாமே நீங்கள் இந்த இந்து சமய அறநிலையத்துறையோட கோயிலில் நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லைனா மயிலாப்பூர் வெப்சைட் ரெண்டு வெப்சைட்லேயும் நீங்கள் பார்த்துக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மும் அதிலே இருக்குது. அதை நீங்கள் டவுன்லோட் செஞ்சு பதிவிறக்கம் செஞ்சு பூர்த்தி செஞ்சு நீங்கள் இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை அஞ்சு நாற்பத்தஞ்சுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கோயிலில் கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
நீங்கள் நேரடியாக கோயிலில் கொடுக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் அனுப்பலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. போஸ்ட் அனுப்பும்போது அட்ரஸ் பொறுத்த வரைக்கும் இணை ஆணையர் செயல் அலுவலர் அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில் மயிலாப்பூர் ஆறு லட்சத்தி நாலு இந்த அட்ரஸ் சென்ட் பண்ணு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த தேதிக்கு அப்புறமேட்டுக்கு அப்ளிகேஷன் வந்துச்சுன்னா நிராகரிக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள், நிபந்தனை கொடுத்துருக்காங்க. பதினெட்டுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்கு உள்ளே இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்து மதத்தை சார்ந்தவராக உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு ரெண்டுக்கும் மேற்பட்ட பதவி, நீங்கள் எத்தனை பதவி வேணாலும் விண்ணப்பிச்சுக்கலாம். விண்ணப்பிக்கக்கூடிய பதவிக்கு நீங்கள் தனித்தனியாக அப்ளிகேஷன் ஃபோன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த விளம்பரம் செய்யப்பட்ட தேதிக்கு முன்னரோ இல்லை கடைசியாக இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குமே அப்புறமேட்டுக்கு வந்துச்சுன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை நிராகரிக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி உரிய சான்றிதழ், கூடுதல் கல்விக்கான சான்றிதழ், ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை போன்ற பிற அரசுதல் பதிவு பெற்ற அலுவலரிடமிருந்து சான்றொப்பம் நீங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் வாங்கியிருப்பீங்க. அதே மாதிரி தான் இதுலேயும் செல்ஃப் அட்டஸ்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸர் நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர்கிட்ட அட்டஸ்டேடு வாங்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து விண்ணப்பதாரர் வயதிற்கான சான்று ஆவணம் நீங்கள் டிசி வைக்கலாம், இல்லைன்னா கல்வி நிலையத்தை வழங்கப்பட்ட மாற்று அதாவது டிசி வைக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இல்லை பிறப்பு சான்றிதழ். விண்ணப்ப படிவத்தில் விவரங்கள் முழுமையாக பூர்த்தி செய்யப்படாமலும் கேட்கப்பட்ட நகல் இணைக்கப்படாமலும் பெறப்படும் விண்ணப்பங்கள் ஆரம்ப நிலையத்திலே விண் நிராகரிக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்படும் பணியாளர் கோயிலும் உபகோயிலுக்கு எப்போ வேணாலும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு போகிறதுக்கு விருப்பம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பணிக்கு தேர்வாகும் விண்ணப்பத்தார் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பணியில் சேரும்போது உங்கள் மேலே எந்த ஒரு குற்றவரிக்கையும் இல்லைன்னு என்ஓசி போலீஸ் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு வரணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பங்களை அனுப்பும்போது மேல் உரையின் மீது பதவியின் பெயரை குறிப்பிட்டு அல்லது நேரிலையோ அல்லது அஞ்சல் மூலமாக அனுப்பணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு ஜாப் விண்ணப்பிச்சாலும் என்ன போஸ்ட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே எழுதி நீங்கள் நேரில் கொடுத்தாலும் சரி, இல்லை போஸ்ட் மூலியமாக அனுப்பலாம் சரின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நேர்முக தேர்வு கலந்து கொள்வதற்கு எந்த ஒரு பயணப்படியும் வழங்கப்பட மாட்டாது, அது உங்களுடைய சொந்த பொறுப்புன்னு சொல்லிட்டாங்க. இன்டர்வியூக்கு வரும்போது மட்டும் நீங்கள் ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு வந்தால் போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தரால் தெரிவிக்கப்படும் அனைத்து சரியானவை என உறுதியளிக்க வேண்டும். தவறாக இருக்கும்போது உங்கள் மேலே குற்றம் நடிக்க உங்களை ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வேணாலும் நீக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. தேவைப்படுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா படிச்சு பார்த்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அந்த அட்ரஸ்க்கு எழுபத்தஞ்சு ஸ்டாம்ப் போட்டு நீங்கள் உள்ளே வந்து வச்சு அனுப்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலை அஞ்சு நாற்பத்தஞ்சுக்குள்ளே அனுப்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டாக்குமெண்ட் ரெடி பண்ணி கடைசி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க முடியாத போனீங்களோ இல்லை லாஸ்ட் டைமில் போட்டு அப்ளிகேஷன் அந்த டே டைமுக்குள்ளே போகாதீங்க, இவங்கெல்லாம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. அவங்களாம் அந்த டாக்குமெண்ட்டை வச்சு இதுக்கு அனுப்புங்க. அதே மாதிரி அதுக்கு விண்ணப்பிச்சிங்களும் இதுக்கும் அனுப்புங்க. ஒரு கோயில்னாலும் ஒரு கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சர்டிஃபிகேட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருக்கிட்டுமே கவர்மெண்ட் ஆஃபீஸர்கிட்ட எப்படி வாங்கியிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அந்த கஷ்டம் வந்து பார்த்தீங்கன்னா நான் நிறையா வாங்கி நானும் விண்ணப்பிச்சுட்டு தான் இருக்கிறேன். ஸோ ஒன்று நாள் நம்ம இன்னொன்று கிடைக்கும். ஸோ அந்த வாய்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. இது மாதிரி அப்டேட்லாம் வந்துச்சுன்னா ஒன்று ஒன்று நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.